வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்வமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. பசப்புறு பருவரல் அதிகாரம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பசலையின் பல்வேறு நாடகங்கள். அதில் இந்த இந்த குறள்களை வாசிக்கும் பொழுது இதில் தோழி கூற்று தலைவி கூற்றுன்னெலாம் வந்து உரையாசிரியர்கள் எழுதியிருக்காங்க. ஆனால் குறளில் நேரடியாக இல்லையே அப்படின்னு யோசிச்சா அந்த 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 குறள்களை நம்ம மீனிங்ஃபுல்லாக படிக்கும்போது, ஆமாம், இது யாரோ ஒருவரிடம் புலம்போது போல தான் இருக்குது, யாரோ தலைவி வந்து தன் தோழியிடம் பேசி கொண்டிருப்பதற்கான தொனி அந்த குறளில் ரொம்ப தாராளமாகவே இருக்குது அப்படின்னு நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். அதனால தான் அந்த நம்முடைய சான்றோர்கள் வந்து அதை அப்படி அந்த மாதிரி தலைவி கூற்று தோழி கூற்றுன்னு பிரித்து எழுதியிருக்கிறாங்க. நேற்றைய குறளில் பார்த்தோம், விளக்கற்றம் பார்க்கும் இருளே போல அப்படின்னு. அதாவது ஒரு எப்படி ஒரு ஒரு பாம்பு வந்து இரையை கவ்வ காத்திருக்கிறதோ, எப்படி இருள் ஒளியை கவ்வ காத்திருக்கிறதோ, அதுபோல இந்த பசலை என்னை கவ்வுவதற்காக காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லி அதை பார்த்து பயந்து வந்து தன் தோழியிடம் சொல்றது போல ஒரு குறள். அது மாதிரி ஒரு தோழிகிட்ட சொன்னால் அவ வந்து இதெல்லாம் நடக்கிறதா, நீயா சும்மா கற்பனை பண்ணிக்கிறது தான் அப்படிதானே ஜென்ரலாக பதில் சொல்லுவாங்க. நீ ரொம்ப ஓவராக கற்பனை பண்ணிக்கிற, அப்படிலாம் நடக்கிறது இல்லை அப்படின்னு தோழி பதில் சொல்லியிருந்தா, அதற்கு ஒரு தலைவி பதில் சொல்கிற மாதிரி உள்ள குறள் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குறள். புல்லி கிடந்தேன் புடை பெயர்ந்தேன் அவ்வளவில் அள்ளிக்கொள்வற்றே பசப்பு. புல்லி கிடந்தேன் புடை பெயர்ந்தேன் அவ்வளவில் அள்ளிக்கொள்வற்றே பசப்பு. நான் புள்ளி கிடந்தேன், புள்ளி கிடந்து புல்லுதல் என்றால் தழுவுதல், என் தலைவனை தழுவி கிடந்தேன். புடை பெயன்றேன், புடை பெயர்தல் என்றால் ரொம்ப நீளமாலாம் இல்லை, ஒரு சின்ன அளவில் பிரிந்து செல்லுதல். ஒரு சின்ன ஒரு நிலம் புடை பெயர்ந்ததுன்னு சொல்லுவோம். நிலம் புடை பெயர்ந்ததுன்னா நிலம் கிலோமீட்டர் அளவுக்குலாம் பிரியறதில்லை, ஒரு அரை அங்குலம் பிரிஞ்சாலே அது நிலம் புடை பெயர்தல் தான், நிலநடுக்கம் மாதிரி வர்றது. அவ்வளோ பெரிய பிரிவு அது சின்னதாக பிரிஞ்சா கூட. புடை பெயர்ந்தேன், தலைவனை மிகச் சிறிதாக பிரிந்தேன். அவ்வளவில் அள்ளிக்கொள்வற்றே பசப்பு. அவன் என்னை அரை அங்குலம் பிரிந்த போதே இந்த இந்த பசலை நோய் வந்து என்னை அள்ளி கொண்டு விட்டது. இது எப்போ? தலைவன் இருக்கும் போதே. தலைவனை தழுவி கிடந்த நான் ஒரு அரை அங்குலம் அவனை அவனை விட்டு விலகிய போதே இந்த நோய் வந்து என்னை கவ்விக்கொண்டது. இப்போ அப்போ தலைவன் இல்லாத போது இந்த நோய் என்னை எந்த அளவில் தாக்கும், நான் எந்த அளவிற்கு பாதிக்கப்படுவேன், இதெல்லாம் உனக்கு சொல்லியா தெரியணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி. அது இந்த தலைவன் இல்லாத ஒரு மிகச்சிறிய பிரிவு கூட எங்களுக்கு எவ்வளோ பெரிய துன்பத்தை அப்போவே கொடுத்தது தெரியுமா, இப்போ அது இன்னும் எவ்வளோ பெரிய துன்பமாக இருக்க போகிறதுன்னு தலைவியுடைய அந்த அங்கலாய்க்கும் குரல் வந்து கொஞ்சம் தூக்கலாக கேட்கக்கூடிய குரல்களில் இதுவும் ஒன்று. இனிமையான குரல், ஒரு தடவை பார்க்கலாம். புள்ளி கிடந்தேன் புடை பிரிந்தேன் அவ்வளவில் அள்ளிக்கொள்வற்றே பசப்பு. சிந்திக்கலாம் நண்பர்களே, மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி.